துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக தமிழக அரசின் சட்ட திருத்தங்களை நிறுத்தி வைத்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது இது தொடர்பாக ஆளுநர் அலுவலகம் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்கள் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, தற்பொழுது துணைவேந்தர் நியமன வழக்கு தொடர்பாக ஆளுநர் அலுவலகம் பதிலளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக தமிழ்நாடு அரசின் சட்ட திருத்தங்களை நிறுத்தி வைத்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் இதுகுறித்து ஆளுநர் அலுவலகம் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்னை உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பாக மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு மத்திய அரசு, தமிழ்நாடு ஆளுநர் அலுவலகம், UGC 4 வாரங்கள் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரண செய்தியை நம்ம சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, தற்பொழுது ஆளுநர் அலுவலகம் இந்த துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு ஆளுநர் RN Ravi பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகாக பல்வேறு மசோதாக்களை வந்து அதற்கான அனுமதிகளை கொடுக்காமல் வந்து காலம் தாழ்த்தி வந்ததை எதிர்த்து குறிப்பிட்டு தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் அதே போல உச்சநீதிமன்றத்திலும் அடுத்தடுத்த வழக்குகளை வந்து தொடுத்திருந்தது. உச்சநீதிமன்ற இந்த வழக்கு விசாரணையின் போது மிக முக்கியமான கண்டிப்புகளுடன் ஆளுநருக்கு வந்து பல்வேறு விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தது. அது வந்து கான்ஸ்டிடியூஷன்லேயே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக வந்து பார்க்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில் தான் இந்த துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக கொண்டு வரப்பட்ட தமிழ்நாடு அரசினுடைய அந்த சட்ட திருத்தங்களை வந்து நிறுத்தி வைக்கிறது தொடர்பான ஒரு மிக முக்கியமான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த உத்தரவை வந்து ரத்து செய்யணும் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல ஒரு மிக முக்கியமான மேல்முறையீட்டு மனு வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த வழக்குல, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசினுடைய அந்த உத்தரவை வந்து ரத்து செய்வது தொடர்பான வழக்கை தொடுத்த பாஜக பிரமுகர் வெங்கடாச்சலபதி, அதே போல மத்திய அரசு, தமிழ்நாடு ஆளுநர் அலுவலகம், UGC உள்ளிட்டோருக்கு வந்து இந்த வழக்குல எதிர் மனுதாரர் ஆகிய இவர் இந்த 4 பேருக்கும் வந்து நோட்டீஸ் அனுப்பி 4 வாரத்தில் பதிலளிக்க ஒரு மிக முக்கியமான உத்தரவை உச்சநீதிமன்றம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதே போல தமிழ்நாடு அரசு இந்த வழக்கு விசாரணையின் போது தமிழ்நாடு அரசின் சார்பாக ஆஜராக இருக்கக்கூடிய அபிஷேக் சிங்வி இந்த உத்தரவுக்கு எதிராக வந்து மிக முக்கியமான ஒரு தடை உத்தரவு வந்து பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. ஒரு விடுமுறை கால அமர்வு அவசர அவசரமாக இந்த வழக்கை எடுத்து இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அப்போது ஏற்கனவே வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றணும் அப்படின்ட்டு மிக முக்கியமான ஒரு மனுவை வந்து தமிழ்நாடு அரசு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதை வந்து உயர்நீதிமன்றம் ஏற்க மறுத்திருக்கு அப்படிங்கிற வாதத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. இந்த விஷயம் தொடர்பாக, இந்த உத்தரவு தொடர்பான தடை வந்து அடுத்த விசாரணையின் போது விதிக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து தெரிவிச்சிருக்காங்க. 4 வாரத்துக்கு இந்த வழக்கானது வந்து தடை வைக்கப்பட்டிருக்கிறது.
பாரதி, விவரங்களுக்கு நன்றி.